ஆனால் இன்னைக்கு இந்த நிலைமைகளை நம்ம நடக்கிற பொழுது, இந்த பலவீனப்படுத்துகிற ஒரு நிகழ்விலே சத்ரு நம்மை நடத்துகிற பொழுது அவனுடைய தந்திரத்தை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட வார்த்தைகளை கொண்டு வருவான் தெரியுமா? இந்த பலவீனம் அப்படியே தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில வருகிற பொழுது அது எந்த பலவீனமா இருக்கலாம், சரீர பலவீனமோ இல்ல மனதளவில் ஏற்பட்ட ஒரு பலவீனமோ. அந்த இடத்துல நீங்க யோபுவனுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது யோபுவனுடைய மனைவி ஒரு வார்த்தையை சொல்லுவாள். என்ன சொல்லுவா? தேவனை ஜீவனை விடும். இன்னும் உங்க உத்தமத்துல உறுதியா இருக்கிறீங்க. எதுக்கு? ஏற்கனவே எல்லாம் போயிருச்சு. ராஸ்ட் இருக்க வேண்டிய அந்த பலவீனம், அவங்க வாழ்க்கையில அவ்வளவு போராட்டம் இருக்கு, சுகமும் இல்ல, சரீரம் முழுவதும் பருக்கள், இவ்வளவு விதமான நிலைமையில நீங்க எதுக்கு உயிரோட இருக்கணும்? இன்னும் உங்க உத்தம உண்மை எதுக்கு? யாருக்காக? தேவனை தூசித்து ஜீவனை விடுது. யாரு கொண்டு வருகிற தந்திரம்? ஆஹ் அவன் என்ன பண்ணுவான்னா, அவனுடைய எண்ணம் இங்கதான் போகும். ஏன்னா அவனுக்கு தெரியும், இந்த நிலைமையில இப்படியே உண்மையா இருந்துட்டோம்னா கர்த்தர் இவங்களை என்ன பண்ணிருவாரு, ஒரு நாள் நிமிர வச்சிருவாரு. இந்த கூனியான ஒரு நிலைமையில இருந்து இவங்களை நிமிர வச்சிருவாரு. அப்போ இவங்க அப்படியே ஒண்ணு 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 இழந்துட்டே போற நிலைமையிலதான் இவங்களை என்ன பண்ணணும், மொத்தமா இவங்க சாப்டரை முடிச்சிடணும். இவங்களை உயிர் வாழ வச்சுட்டோம்னா இவங்க என்ன பண்ணிருவாங்க, மறுபடியும் ஒருவேளை திளிர்ந்து விட்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப யோபுவுக்கு சாக வேண்டிய ஒரு காரியத்தை சொல்றதுக்கு யாரை கொண்டு வரான் சத்துரு? ஆஹ் மனைவியே கொண்டு வரான். வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிறவன் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நபர், நீ செத்து போன்னு சொல்லிட்டா நமக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும் இல்லையா? எப்படி இருக்கும்? எவ்வளோ எனக்கு என்னை நேசிக்கிற என்னுடைய கணவன், என் மனைவி, என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய அம்மா அப்பா என்னை பார்த்து செத்து போன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த அந்த ஒரு வார்த்தையே இருக்கிற வேதனையை விட நம்ம உள்ளத்தை எல்லாம் உடைச்சு சுக்கு நூறா மாத்திரும் இல்லையா? அப்போ இந்த நிலைமை யோபுவுக்கு வருது. ஆனா யோபு உடைஞ்சாரா? அவளை கண்டுகொள்ளவே இல்லை. அப்பொழுது அவர் வார்த்தையை சொன்னார். என்ன சொன்னார்? தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ அப்படின்னு பைத்தியக்காரி பேசுற போல நீ பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த வேதனையிலும் அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை அந்த வார்த்தை.